அட்டகத்தி படம் மூலமாக இயக்குநராக அவதாரம் எடுத்தவர் இயக்குனர் ப. ரஞ்சித். தனது முதல் படத்தில் தினேஷ், நந்திதா ஸ்வேதா, ஐஸ்வர்யா, கலையரசன், யோகி பாபு ஆகியோர் பலர் நடித்திருந்தனர். விமர்சன ரீதியாக இந்த படம் நல்ல வரவேற்பு பெற்றது. அதன் பிறகுதான் கார்த்தி, கலையரசன், ரித்திகா, கேத்ரின் தெரேசா ஆகியோர் நடிப்பில் வெளியான மெட்ராஸ் படத்தை கொடுத்தார். முழுக்க முழுக்க அரசியல் கதையை மையப்படுத்திய இந்த படம் இயக்குனர் ப. ரஞ்சித்தை அடுத்த கட்டத்தை கொண்டு சென்றது. இதையடுத்து ரஜினிகாந்தை வைத்து கபாலி மற்றும் காலா படங்களை இயக்கினார். இந்த படங்கள் கொடுத்த வரவேற்பு சார்பாட்டா பரம்பரை, விக்டிம், நட்சத்திரம் நகர்கிறது, தங்கலான் ஆகிய படங்களை இயக்கியுள்ளார். இப்போது புதிய படத்தின் அப்டேட் ஒன்றையும் கூறியிருக்கிறார். அதன்படி தினேஷ், ஆர்யா, அசோக் செல்வன் ஆகியோரது நடிப்பில் உருவாகி வரும் புதிய படத்தின் டைட்டில் பற்றி அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அதன்படி இந்த படத்திற்கு வெயிட்டுவோம் என்று டைட்டில் வைத்துள்ளனர். இந்த படத்தில் ஆர்யா வில்லனாகவும் தினேஷ் ஹீரோவாகவும் நடிப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த படத்தின் மூலமாக ப. ரஞ்சித் மற்றும் தினேஷ் இருவரும் மூன்றாவது முறையாக இணைந்துள்ளனர். இதற்கு முன்னதாக அட்டகத்தி, கபாலி ஆகிய படங்களில் தினேஷ் நடித்துள்ளார். அதிக பட்ஜெட்டில் இந்த படம் உருவாக இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தினேஷ் நடிப்பில் உருவான லப்பர் பந்து கடந்த செப்டம்பர் மாதம் திரைக்கு வந்தது. மிகவும் எளிமையான கதையை மையப்படுத்திய இந்த படத்தில் அட்டகத்தி தினேஷுடன் இணைந்து ஹரிஷ் கல்யாண், சுவாசிகா, காளி வெங்கட், சாச்சனா கிருஷ்ணமூர்த்தி, பாலசரவணன் ஆகியோர் பலர் நடித்துள்ளனர். கிரிக்கெட், காதல், சென்டிமெண்ட், குடும்பம் கதையை மையப்படுத்திய இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த படம் கொடுத்த வரவேற்பு தினேஷை அடுத்த லெவலுக்கு கொண்டு சென்றுள்ளது. இந்த படத்தை தொடர்ந்து தாண்டகாரண்யம் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தை தொடர்ந்து மூன்றாவது முறையாக ப. ரஞ்சித் இயக்கத்தில் உருவாகும் புதிய படத்தில் இணைந்துள்ளார். இதே போன்றுதான் ஆர்யாவும் சினிமாவில் காலூன்ற போராடி வரும் ஆர்யாவிற்கு இதுவரையில் அவரை பற்றி பேசும் கதை கிடைக்கவில்லை. நான் கடவுள், மதராசப்பட்டினம், ராஜாராணி ஆகிய படங்கள் ஆர்யாவிற்கு டர்னிங் பாயிண்டாக அமைந்தது. தற்போது மிஸ்டர் எக்ஸ் என்ற படத்தில் நடித்து வருகிறார். இப்போது ப. ரஞ்சித் படத்தில் இணைந்துள்ளார். இந்த படம் வரும் 2025ஆம் ஆண்டு திரைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் அசோக் செல்வன் நடிப்பில் உருவான எமக்கு தொழில் ரொமான்ஸ் படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த படத்தை தொடர்ந்து தக்லைஃப் படத்தில் நடித்து வருகிறார். இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் உருவாகி வரும் தக்லைஃப் படத்தில் கமல்ஹாசன், சிம்பு, த்ரிஷா, அசோக் செல்வன், ஐஸ்வர்யா லட்சுமி, அபிராமி, நாசர், சேத்தன், வடிவுக்கரசி ஆகியோர் பலர் நடித்துள்ளனர். இந்த படம் வரும் 2025ஆம் ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி திரைக்கு வரும் என்று தெரிகிறது. ரஞ்சித் சமூக பணியை மற்றொரு வடிவில் நீட்டினார். அது நீலம் பண்பாடு மையம். இம்முயற்சியின் ஒரு பகுதியாக 100 ஆண்டு கால தலித் போராட்டத்தை போற்றும் வகையில் வாழ்க்கை அளவிலான சிற்பங்கள் நிறுவப்பட்டு தலித் ஆர்வலர்களின் முயற்சிகள் ஆவணப்படுத்தப்பட்டன. நீலம் பண்பாடு மையமும் 2018 முதல் 2023 வரை சென்னையில் 3 நாள் கலை விழா, வானம் கலை விழா 4 பதிப்புகளை நடத்தியது. விழாவிற்கு அனுமதி வழங்கப்படவில்லை மற்றும் தமிழகம் முழுவதும் உள்ள பல கலைஞர்கள் இதில் கலந்து கொண்டனர். மேலும் பல கலைப்பொருட்கள் வழங்கப்பட்டன.
இந்த விழா கலையின் மூலம் மிகவும் சிக்கலான சமூக பிரச்சினைகளை விவாதிக்கும் ஒரு தளமாக செயல்படும் என்று ரஞ்சித் விளக்கினார். நீலம் கலாச்சார மையம் கூகை திரைப்பட இயக்கம் தொடங்கப்பட்டது. இந்த இயக்கம் இலக்கியத்திற்கும் சினிமாவிற்கும் இடையிலான இடைவெளியை குறைக்க ஆரம்பிக்கப்பட்டது. இந்த இயக்கத்தின் ஒரு பகுதியாக முதல் முயற்சியாக கூகை என்ற பெயரில் ஒரு நூலகம் அமைக்கப்பட்டது. இது அவர்களின் புதிய பிரச்சாரமான #VoteOutHate வெளியிட்டது மற்றும் ரசிகர்களின் அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனலில் வெளியிடுவதற்காக குறும்படங்களை தயாரிக்க தொடங்கியது. முதல் படம் ராஜேஷ் ராஜாமணி இயக்கிய லவர்ஸ் இன் திடர், இரண்டாவது படம் ஜெனி டோலி இயக்கிய ஷேர் ஆட்டோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.